அதற்கு தொடக்க உரையாக ஒரு முன்னுரையாக இந்த விழா அமைந்திருக்கிறது. கண்டிப்பாக நாற்பது தொகுதிகளிலும் திமுகவும் அதனுடைய தோழமை கட்சிகளும் மிகப்பெரிய வெற்றி வரும் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. பதினெட்டு இடைத்தேர்தல்களிலும் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்று ஒரு ஆட்சி மாற்றம் வரும் என்ற நம்பிக்கை நம்முடைய கழகத்தினர் மட்டுமல்ல, பொதுமக்களிடம் அந்த ஆர்வமும் எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கிறது. கண்டிப்பா அது எல்லாருமே சொல்றாங்களே, இப்ப திமுகவோட தேர்தல் அறிக்கையை பார்த்து கண்டிப்பா திமுகவோட வெற்றிக்கு தேர்தல் அறிக்கை ஒரு கதாநாயகனாகவும் நம்மளுடைய தலைவர் அவர்கள் ஒரு கதாநாயகனாகவும் இந்த இந்த வெற்றியில் இருப்பார்கள்.
சார், வாரிசு வேட்பாளர்களுக்கு வாரிசு வேட்பாளர்களுக்கு அதிக வாய்ப்பு கொடுத்திருக்கிறதா விமர்சனம் எழுந்திருக்கு.
வாரிசு வாரிசு என்பது ஒரே காரணத்துக்காக வாய்ப்பு கொடுக்கப்படவில்லை. அவருடைய உழைப்பு, அவருடைய அவர் கட்சி கட்சி போராட்டங்களில், கட்சி நிகழ்ச்சிகள் அவர்கள் கலந்து கொண்ட எல்லாத்தையும் மனசில் எடுத்துக்கொண்டுதான் தலைவர் அவர்கள் இந்த முடிவை எடுத்திருக்கிறார்.
சார், பாஜக சார் பாஜகவினர் தங்களுடைய பேருக்கு முன்னாடி சவுகிதார் அப்படின்ற ஒரு அடமொழியை போட்டுக்கிறாங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
பேருக்கு முன்னாடி அது மட்டும் போட்டுக்கிட்டா மட்டும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு தகுந்த மாதிரி அதை செயல்படுத்தணும்.
சார், நீங்க
அவங்க சொல்றாங்க ரெண்டு அறிக்கையும் ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் அது வெத்து இருக்குன்னா அவங்க அவங்களோட அறிக்கை என்ன இருக்குது?
சார், இப்ப உங்க பெயர்ல விருப்ப மனுக்கள் தாக்கல் பண்ணியிருந்தாங்க, உங்களை நேர்காணலுக்கு அழைக்கல அப்படின்ற வருத்தம் உங்களுக்கு இருக்கா?
நான் போய் என் பேர்ல கட்டினாதாங்க வேட்பு மனு நேர்காணல கூப்பிடணும். அதுதான் ப்ரொசீஜர்.
இல்ல, உங்க பேர்ல நிறைய விருப்ப மனுக்கள் வந்திருந்தது சார்.
என் பேர்ல கட்டினாங்கெல்லாம் கூப்பிடணும்னு அவசியம் கிடையாது.
நமது கூட்டணியில் மார்க்சிஸ்ட் வேட்பாளர் மதுரையில் அழகிரி அவங்க சந்திக்கிறதா சொன்னாங்க. மரியாதை
அது நீங்க அவர் தான்.